நடிகை பாபிலோனாவின் பாட்டி மனநிலை சரியில்லாதவர் என பாபிலோனா சார்பில் அவரது கணவர் சுந்தர் பாபுராஜ் காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். பாபிலோனாவின் பாட்டி கிருஷ்ணகுமாரி காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் சுந்தர் பாபுராஜ் என்பவர் நடிகை பாபிலோனாவை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் அவரை மீட்டு தரும்படி புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் பாபிலோனாவின் சார்பில் பாபு சுந்தராஜ் காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அதில் கிருஷ்ணகுமாரி, அவரது மகள் மாயா உள்ளிட்டோர் தம்மை மிகவும் கொடுமைப்படுத்தியதாகவும் அவர்களை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினைந்தில் சுந்தர் பாபுராஜை திருமணம் செய்து கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தங்கள் குழந்தையுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வதாகவும் பாபிலோனா தெரிவித்துள்ளார். தான் திருமணம் செய்து கொண்டது பிடிக்காமல் மிரட்டி வருவதாக புகார் கூறியுள்ள பாபிலோனா, மனநிலை சரியில்லாத தனது பாட்டியின் புகாரை நிராகரிக்க வேண்டும் என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளார்.